வணக்கம். மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2025 டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுக ஒன்றிணைந்துவிடும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். திடீர் திருப்பமாக இது பார்க்கப்படுகிறது. அதிமுகவில் ஓபிஎஸும் தேவை, அதே சமயம் எடப்பாடியும் தேவை. ஒருங்கிணைந்த அதிமுகவால் தான் ஆட்சியே அமைக்க முடியும் என்று அந்தர்பல்டி அடித்திருக்கிறாரா வைத்திலிங்கம் என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. ஓபிஎஸ் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்றை அளித்திருந்தார். எடப்பாடி இல்லாத அதிமுக 2026இல் அதிமுக ஆட்சியை அமைப்போம் என்று கூறியிருந்தார். ஆனால் வைத்திலிங்கம் அவர்களோ யாரையும் நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, அனைவரும் அதிமுகவிற்கு தேவை, அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும் என்று சென்னை விமான நிலையத்தில் பேட்டி ஒன்றையும் அளித்துள்ளார். இதிலிருந்து எதற்காக வைத்திலிங்கம் அவர்கள் மாற்றி பேசுகிறாரா அல்லது அரசியல் களத்தில் நடக்கக்கூடிய நடவடிக்கைகளை பார்த்து அனைவரும் ஒற்றுமையாக இருந்து எதிரிகளை வீழ்த்துவோம், நமக்குள் எதிரி வேண்டாம் என்று கூறுகிறாரா என்ற பல்வேறு கேள்விகளும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு சூழலில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவது என்னவென்றால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டதுதான், ஒருபோதும் கட்சியில் இவர்கள் இணைய முடியாது என்றும் கூறியிருந்தார். ஆனால் அது ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் தான் கூறியிருந்தாரே தவிர வைத்திலிங்கம் அவர்களை எடப்பாடி அவர்கள் கூறவில்லை. இந்த ஒரு சூழலில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்திலிங்கம் அவர்கள் கட்சியில் இணையலாம் என்று மறைமுகமாக கூறியிருந்ததன் காரணமாகத்தான் எடப்பாடியை பகைக்காமல் வைத்திலிங்கம் அவர்கள் இருக்கிறாரா அல்லது அனைவரும் ஒருங்கிணைந்து அதிமுகவை செயல்படுத்துவோம், வெற்றியே கொள்வோம், கட்சிக்குள் மோதல் இருந்தால் தொண்டர்கள் விரக்தியடைவார்கள், இதனால் அதிமுகவில் பாதகம் நிகழும், கட்சியே வலுப்படுத்த முடியாது, பிரிந்து இருந்தால் வெற்றியை நிலைநாட்ட முடியாது என்று வைத்திலிங்கம் அவர்கள் கூறுவதாகத்தான் அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகின்றன. இன்னும் 2025 டிசம்பர் என்றால் அதிமுகவின் நிலைமை உள்ளாட்சி தேர்தல் கேள்விக்குறிதான். அதிமுக வெற்றியடைந்து ஆட்சியை கைப்பற்றுமா, வைத்திலிங்கம் அவர்கள் கூறுவது நடக்குமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.